வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கும் இனிமேல் பார்க்க போகிற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. காலையில் எந்திரிச்சு என்ன சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கிச்சன் கிளாப்ஸில் ரொம்ப சூப்பரான வேர்க்கடலை சட்னியும் நம்ம பாட்டிங்க காலத்து சாம்பாரும் வச்சு காமிக்க போகிறேன். வாங்க இப்போ இந்த சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் கடலை எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இது வந்து பச்சை கடலை பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திருக்கேன். பச்சை கடலை பருப்பு லைட்டாக வறுபட்டு வர சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். அதே மாதிரி பருப்பு கொத்தமல்லி எல்லாம் ரொம்ப தீஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. பச்சை கடலை பருப்பும் கொத்தமல்லியும் லைட்டாக வறுபட ஆரம்பிச்சதுக்கப்புறமா நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துட்டு, இப்போ தக்காளி பழம் லேசாக சுருள ஆரம்பிச்சதுக்கப்புறம் தேங்காய் துருவலும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இதை நீங்கள் அரைக்கிறப்போ தக்காளி பழத்தை எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு மற்றதெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி பழத்தை சேர்த்து மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலை சட்னி செய்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எண்ணெய் இல்லாட்டி கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு மிளகு, அதுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், ஒரு மூணு பல்லு பூண்டு, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையும் சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் லைட்டாக வதங்க ஆரம்பிக்கிறப்போ அதை தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலை நான் தோலோடு சேர்த்திருக்கேன். கூடவே நம்ம வதக்கின சமாச்சாரம் கொஞ்சமாக புளியை தண்ணியில் ஊற வச்சு சேர்த்திருக்கேன். இது வந்து வெல்லம். இந்த வேர்க்கடலை சட்னிக்கு வெல்லம் கொஞ்சமாக சேர்த்தி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கல்லுப்பு, தேங்காய் துருவலோ இல்லை தேங்காய் சில்லோ போட்டு அதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நீங்கள் தாளிக்கிறதா இருந்தால் தாளிக்கலாம், இல்லாட்டி அப்படியே கூட விட்டுடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சாம்பார் வைக்கிறதுக்காக கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காய்ச்சது கடுகு சேர்த்திடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு சோம்பு சேர்க்க பிடிக்காட்டி சோம்பு தூளாக கூட சாம்பார் கொதிக்கிறப்போ சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நீல வாக்கில் ரெண்டாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்து கூடவே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் சுருளை வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியே நாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தக்காளி விழுதெல்லாம், அதை எல்லாத்தையும் சேர்த்திட்டு அது கூடவே உங்களுக்கு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்து கலந்து விட்டு நொரக்கட்டி கொதிக்க வரும். பக்கத்துலேயே இருந்து அந்த நொரக்கட்டி பொங்கி வரப்போ நல்லா கரண்டி போட்டு கலந்து விட்டுட்டு ஒரு பாதியாக தெரிகிற மாதிரி அப்படியே மூடி வச்சு சிம்மில் வச்சுட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கும். ஏற்கனவே வதக்கின மசாலா அப்படிங்கிறதுனால சும்மா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டாக்கா நம்மளோட சூப்பரான கமகமான வாசனையாக நாக்குக்கு நல்லா ருசியான ஒரு சாம்பார் ரெடி ஆகிடும். இந்த சாம்பாரும் சட்னியும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே சாம்பாரை பருப்பு சேர்த்தியும் வைக்கலாம். அதுக்கான வீடியோ லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த சாம்பாரை சாப்பாட்டுக்கு கூட ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். திரும்பவும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.